DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமான் பற்றி நிறைய நிகழ்வுகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். முருகப்பெருமான் தொடர்பான அடியார்கள் நிகழ்வில் பாம்பன் சுவாமிகளை பற்றி தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். பாம்பன் சுவாமிகள் ஊரில் இருந்தபோது அவருக்கு 2 மகள் ஒரு மகன்னு பார்த்தோம். ஒரு மகள் ஏதோ உடல் நோவு காரணமாக, உடல் அவஸ்தை காரணமாக அழுது கொண்டிருக்கிறாள். அப்போ அம்மா கேட்குறாங்க, பாம்பன் சுவாமிகளுடைய மனைவி தன்னோட கணவர்கிட்ட சொல்கிறாங்க, ஒரு விபூதி இட்டு விடுங்க அப்படிங்கிறாங்க. விபூதி அவர் இட்டு விடலாம், அவருக்கு எல்லா தகுதியும் இருக்குது. ஒரு சாதாரண மனுஷனே விபூதி இட்டு விடலாம். முருகனது அடியார், தாராளமாக அவர் இட்டு விடலாம். ஆனால் அவர் என்ன சொல்கிறார், நீ எங்கிட்ட கேட்குறத விட முருகப்பெருமான்கிட்ட கேளு, முருகப்பெருமான் கிட்ட கேளு, பூஜை அறைக்கு பொண்ணை கூட்டிட்டு போ, அங்கே முருகப்பெருமான்கிட்ட பிரார்த்தனை பண்ணு அப்படிங்கிறார். அந்த அம்மா ஒன்றும் சொல்லலை. தன்னோட கணவரே அப்படி சொல்கிறார் அப்படிங்கும்போது, இல்லைங்க பரவாயில்ல, முருகப்பெருமான் பரவாயில்ல, நீங்கள் இட்டு விடுங்கன்னு சொல்ல முடியாது. அவரே முருகப்பெருமான்கிட்ட போன்னு சொல்லிட்டார். இந்த அம்மா உள்ளே வந்துட்டாங்க. பாம்பன் சுவாமிகள் வீட்டில் ஒரு இடத்துல உட்காந்து தியானத்தில் உட்கார்றார். இந்த அம்மா பூஜை ரூமுக்கு வந்துட்டு குழந்தைய உட்காத்தி வச்சுட்டு இந்த அம்மா முருகப்பெருமானை வழிபடுறாங்க. முருகப்பெருமானை வழிபடுறாங்க. குழந்தை அழுதுகிட்டே இருக்கு, குழந்தை அழுதுகிட்டே இருக்கு, சுவாமி கிட்ட இருக்கு, குழந்தை அழுது கொண்டு இருக்கிறது. சிறிது நிமிடங்கள் கடந்த பிறகு குழந்தையோட அழுக நிற்கிறது. அழுக நின்ன உடனே பாம்பன் சுவாமிகளுக்கு ஆச்சரியம். என்னடா இவ்வளோ நேரமாக குழந்தை அழுதுட்டு இருந்தது, இந்த குழந்தை அழுகையை நிறுத்தி விட்டதே. ஆச்சரியத்தோடு எழுந்து வந்து மனைவி கிட்ட கேட்கிற, என்ன குழந்தை அழுகையை நிறுத்தியாச்சு போல இருக்கே, நிறுத்தியாச்சு போல இருக்கே, என்னாச்சு, எப்படி ஆச்சு கேட்கிறார். இல்லையா? திடீர்னு அழுகையை நிறுத்துறதுன்னு ஒரு காரணம் இருக்கணும் இல்லையா? குழந்தைக்கு பிடிச்ச ஏதான பலகாரம் கொடுத்தியா, குழந்தைக்கு ஏதான மருந்து கொடுத்தியா, என்ன பண்ணின அப்படிங்கிற அர்த்தத்தில் பாம்பன் சுவாமிகள் கேட்கிறார். இப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, நான் முருகன்கிட்ட தியானம் பண்ணிட்டு இருந்தபோது ஒரு துறவி உள்ளே வந்தார். அந்த துறவி உள்ளே வந்து விபூதியை எடுத்து மகளுடைய நெற்றியில் இட்டு விட்டார். அந்த விபூதியை நெற்றியில் இட்டுவிட்ட மறு வினாடி குழந்தை அழுகையை நிறுத்திட்டா.
அப்படின்னு மனைவி சொல்கிறாங்களா. அப்போ தான் பாம்பன் சுவாமிகளுக்கு புரியறது, வந்தது சாட்சாத் முருகப்பெருமானே அப்படின்னு பாம்பன் சுவாமிகளுக்கு தெரிந்ததாம். எப்பவுமே நம்ம மேலே நம்பிக்கை வைக்கலாம், மனுஷன் தன் மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கக்கூடாது. ஆனால் எல்லாவற்றுக்கும் ஆதாரம் யார்? முருகப்பெருமான் தான். அங்கே தான் நம்பிக்கை வைக்கணும். என்னால் இதை சரி பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறத விட முருகப்பெருமான் நினைச்சா இதை சரி பண்ணி கொடுப்பார் அப்படின்னு நம்ம சொல்லணும். எத்தகைய இயலாத ஒரு காரியத்தையும் சாதிக்க முடிவது யாரால அப்படின்னா தெய்வத்தால் மட்டும்தான் பண்ண முடியும். இன்னொரு விஷயம் பாம்பன் சுவாமிகள் வாழ்க்கையிலே பாருங்க, 1923 பாம்பன் சுவாமிகள் சென்னையில் இருக்கார், மெட்ராஸில் இருக்கார். அப்போ வந்து மெட்ராஸ்ன்னு தான் சொல்லுவாங்க, மெட்ராஸில் இருக்கார். மெட்ராஸில் தம்புச்செட்டு தெருவில் பாம்பன் சுவாமிகள் நடந்து போய் கொண்டிருக்கிறார். இந்த நிகழ்ச்சியை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். அப்போ ஒரு குதிரை வண்டி வந்து பாம்பன் சுவாமிகள் மேலே இடித்து அவரது இடது கணுக்கால் எலும்பு முறியறது இல்லையா? நம்ம இந்த நிகழ்ச்சி பார்த்துருக்கோம். இடது கணுக்கால் எலும்பு முறியறது. அதுக்காக ஜிஹெச்சில் அவரை சேர்க்கிறாங்க. ஜிஹெச்சில் சேர்க்கிறப்ப, அரசாங்க மருத்துவமனையில் சேர்த்தப்ப இவரை பரிசோதனை பண்ணின மருத்துவர்கள் என்ன தெரியுமா சொல்கிறாங்களா? உங்களுடைய உடம்புல உப்புச்சத்து கம்மியாக இருக்கு, உப்புச்சத்து. பாம்பன் சுவாமிகள் உப்பு சேர்ப்பதில்லை, புளி சேர்ப்பதில்லை, காரம் சேர்ப்பதில்லை. என்னடா வாழ்க்கைன்னு தோணுது இல்லையா? இது மூணும் இல்லாமல் நம்மால் சாப்பிடவே முடியாது. இது மூணுமே பாம்பன் சுவாமிகள் சேர்க்க மாட்டார். ஏன்னா ஆன்மீகத்தில் சாத்விகமான உணவு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். இதெல்லாம் எதுவுமே கூடாது. அந்த உணவை சாப்பிட்டோம்னா நமக்கு சுவையே இருக்காது. ரமண மகரிஷி வாழ்ந்த காலத்தில் காலங்கார்த்தால அவர் குடிக்கக்கூடிய பழையது, எங்கே சாப்பாடு வாங்கிட்டு வருவாங்க, பிட்சை போய் வாங்கிட்டு வருவாங்க, தெரு தெருவாக போவாங்க. ரமணருடைய சீடர்கள் ஒரு வண்டியில் ஒரு பெரிய பாத்திரத்தில் அன்னம் வாங்கி வந்து அந்த அன்னத்தில் தண்ணியை மட்டும் ஊட்டுவாராம். யார்? ரமண மகரிஷி, திருவண்ணாமலை. அதை கையால் அப்படி உழப்பிட்டு அதை சொம்பு சொம்பாக கொடுப்பாராம் ரமண மகரிஷி. அந்த சாப்பாட்டில் என்ன இருக்கும்? உப்பு கிடையாது, உப்பு சேர்க்க மாட்டார், புளி கிடையாது, காரம் கிடையாது. அதைத்தான் சாப்பிடுவாங்க சன்னியாசிகள். அதுபோல் பாம்பன் சுவாமிகள் எப்படி வாழ்ந்தார் அப்படின்னா, இது மூணும் கிடையாது, உப்பு புளி காரம் கிடையாது. அப்போ என்ன சாப்பிடுவார்? பச்சரிசி, பச்சை பயிறு, இதை போட்டு ஒரு பொங்கல் மாதிரி இருக்கும், அதைத்தான் அவர் சாப்பிடுவாராம். அதைத்தான் தினமும் சாப்பிடுவார்.
இந்த விபத்து பாம்பன் சுவாமிகளுக்கு நடக்கிற போது அவருக்கு 73 வயதுன்னு நினைக்கிறேன். 73 வயசு அவருக்கு. 73 வயசுல இவரை பரிசோதனை பண்ணின மருத்துவர்கள், உங்களுடைய எலும்புகள் கூட வேண்டுமானால் நீங்கள் உப்பு எடுத்துக்கணும், புளி எடுத்துக்கணும், காரம் எடுத்துக்கணும், இந்த சத்துக்கள் உடலில் சேர்ந்தால்தான் உங்களுக்கு வைத்தியமே பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்மளாக இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீட்டில் இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, ஏ பரவாயில்லடா போனது போகட்டும், நீ உப்பு எடுத்துக்கோ, காரம் எடுத்துக்கோ, நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம வீட்டில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க. பாம்பன் சுவாமிகள் என்ன சொன்னார் தெரியுமா அந்த மருத்துவர்கள்கிட்ட? உப்பெல்லாம் என்னால் சேர்த்துக்க முடியாது, என்னுடைய உணவு பழக்கத்தை என்னால் மாற்ற முடியாது, நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமான் கிட்ட சொல்கிறானா, நான் உப்பெல்லாம் நம்பலை, உன்னுடைய திருவடிகளை மட்டுமே நம்புகிறேன் அப்படின்னு பாம்பன் சுவாமிகள் சொன்னார். உன்னுடைய திருவடிகளை மட்டுமே நான் நம்புகிறேன், அதற்கு முன்னால் இந்த உப்பு புளி காரெல்லாம் எம்மாத்திரம், அவையெல்லாம் வேலை செய்யுமா? உன் திருவடிகளை நான் பற்றி கொண்டால் அதுவே எனக்கு பாதுகாப்பு, அதுவே எனக்கு சகலவிதமான வியாதிகளையும் தீர்த்துவிடும் அப்படின்னு முருகப்பெருமானிடம் சரணடைந்தவர் தனது சண்முக கவசத்தை அவரும் படித்தாராம். அதே நேரத்தில் அவரது சீடர்கள் பல்வேறு இடங்களில் சண்முக கவசத்தை பாராயணம் செய்தார்கள். 1891 பாம்பன் சுவாமிகள் சண்முக கவசம் எழுதினர். இந்த சண்முக கவசம் அப்படிங்கிறது 30 பாடல்கள். இந்த 30 பாடல்களை படித்தா நமக்கு என்ன கிடைக்கும்னா, என்னவெல்லாம் கிடைக்கணுமோ எல்லாமும் கிடைத்துவிடும். இதுதானே கிடையாது, எல்லா நலனும் ஒரு மனிதனுக்கு கிடைக்க வேண்டுமென்றால், ஒரு முருகனடியாருக்கு கிடைக்க வேண்டுமென்றால் அவர்கள் பாம்பன் சுவாமிகள் எழுதிய சண்முக கவசத்தை பாராயணம் செய்ய வேண்டும். உடம்புல நோய் இருக்கா, நோய் போயிடும். உடம்புல பயம் இருக்கா, பயம் போய்விடும். பில்லி சூன்ய தாக்குதல் இருக்கா, போய்விடும். விஷக்கடி பாதிப்பு இருக்கா, போய்விடும். வறுமை இருக்கா, போய்விடும். இப்படி எல்லாமே போய்விடும். அப்படின்னா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்? நல்ல வாழ்க்கை. எதன் மூலமாக? சண்முக கவசம் பாராயணம் மூலமாக. இதையே தான் கேரளாவில் பார்த்தீங்கன்னா குருவாயூரில் நாராயண பட்டத்திரி ஸ்ரீமன் நாராயணியம் பாடினார். எத்தனை மகான்கள் நமக்கு ஸ்லோகங்கள் பாராயணங்களை கொடுத்து, மருத்துவர்களிடமே நீ போக வேண்டாம், உனது தேக ஆரோக்கியத்தை நீ பார்த்து கொள்ள முடியும், இந்த பாராயணத்தை செய்தாலே நீ நலம் பெறுவாய் அப்படின்னு நாராயண பட்டத்திரி 1000 பாடல்களை பாடினார்.
அபிராமி அந்தாதி திருக்கடையூரில் அபிராமி பட்டர், சுப்பிரமணியன் அவருடைய பெயர், பூர்வாசிரம பெயர். அவர் அபிராமி அந்தாதி பாடினார். இந்த பாடல்களில் குறிப்பிட்ட 4 வரிய பாடினாலே நமக்கு திருமணம் ஆகவில்லையா திருமணம் ஆகிவிடும், குழந்தை பிறக்கவில்லையா குழந்தை பிறந்துவிடும், நோய் அகலவில்லையா நோய் அகன்றுவிடும். இப்படி எல்லா பாடல்களுக்கும் பலன் உண்டு. அதுபோல இந்த பாம்பன் சுவாமிகளுடைய பாடலும் அவரும் பாராயணம் செய்ய, அவருடைய அடியார்களும் பாராயணம் செய்ய, அது வேலை செஞ்சு முருகப்பெருமான் மயில் ரூபத்தில் வந்து அவருக்கு கால் சரியாச்சுன்னு நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? மருத்துவர்களே ஆச்சரியப்பட்ட விஷயம். மருத்துவத்தால் முடியாத ஒரு விஷயத்தை, டாக்டர்களால் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை எது சாத்தியமாக்கிறது அப்படின்னா சண்முக கவசம் சாத்தியமாக்கிறது. பாம்பன் சுவாமிகள் எப்படியெல்லாம் முருகப்பெருமான் காப்பாற்றிருக்காருன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அவர் ஊரில் இருந்தபோது கிராமத்தில் பார்த்தீங்கன்னா நடக்கிற பாதெல்லாம் கல் முள்ளுமாக இருக்கும், மேடு பள்ளமாக இருக்கும். அந்த காலத்தில் செருப்புங்கிறது எல்லாரும் போட்டுக்க மாட்டாங்க, அது வந்து ஒரு ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பல பேர் போட மாட்டாங்க, செருப்பெல்லாம் போட மாட்டாங்க. பாம்பன் சுவாமிகள் செருப்பு போட மாட்டார். ஒரு நாளைக்கு ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கார். நடந்து போயிட்டுருக்கிறப்ப ஒரு முள் குத்திடுச்சான். அவரோட காலில் ஒரு முள் குத்திடுச்சு. ஒரு முள் குத்தியாச்சுன்னு அந்த கிராமத்தில் இருக்கிற முள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா கருவேல முள்ளுன்னு சொல்லுவாங்க. அந்த முள்ளெல்லாம் விஷம் போல் ஏறும் உள்ள குத்தியாச்சுன்னா வலி பிராணன் போயிடும். அந்த அளவுக்கு கஷ்டப்படுவோம். இந்த குத்தின உடனே பாம்பன் சுவாமிகள் வலியால் துடிச்சு முருகன்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறார். நமக்கு நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், நன்மை தீமை எது வந்தாலும் யார்கிட்ட நம்ம அர்ப்பணம் பண்ணணும்னா தெய்வத்திடமோ மகான்களுக்கோ அர்ப்பணம் பண்ணணும். அவங்ககிட்ட தான் சொல்லணும். சந்தோஷமாக இருக்கோமா கடவுள்கிட்ட சொல்லணும். கடவுளே மகாபெரிவா நான் சந்தோஷமாக இருக்கேன், என்னை சந்தோஷமாக நீ தான் வச்சுருக்க, மகாபெரிவாளை கொண்டாடணும். தெய்வத்தை வணங்குறோமா தெய்வம் பிரதானமாக தெய்வத்திட்ட சொல்லணும். கபாலீஸ்வரா நான் சந்தோஷமாக இருக்கேன், எல்லாத்துக்கும் நீ தான் காரணம் சொல்லணும். நமக்கு ஒரு துன்பம் வருகிறதா, ஒரு கஷ்டம், ஒரு இன்னல் வருகிறதா, தெய்வத்திட்ட தான் சொல்லணும். நீங்கள் 4 பேர் உங்கள் நண்பர்கள்ட்ட சொன்னீங்கன்னா சந்தோஷப்படுவாங்க. ஆஹா கஷ்டப்படுறான் போல இருக்கடா அவன், நல்லா படட்டும். அந்த மாதிரி ஆட்கள் தான் இன்றைக்கி அதிகம். அதனால தான் ஒரு நல்லதோ கெட்டதோ யாரிடம் சொல்ல வேண்டும் அப்படின்னா தெய்வத்திடமும் மகான்களிடமும் தான் சொல்லி நம்ம சந்தோஷத்தையோ துக்கத்தையோ வெளிப்படுத்திக்கணும். பாம்பன் சுவாமிகள் பாருங்க, முருகப்பெருமான்ட்டு சொல்கிற, என்ன முருகா இப்படி சோதனை பண்ணுற, நடந்து போகிறேன் காலில் ஒரு முள்ளு குத்தி இவ்வளோ வலி வேதனையாக இருக்கே, ஒரு செருப்பு இருந்தால் சௌகரியமாக இருக்குமே அப்படின்னு நினைக்கிறார். அன்னைக்கு ராத்திரி பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் இருக்கிற செருப்பு தைக்கிற ஒரு தொழிலாளி, அவருடைய கனவுல முருகப்பெருமான் போய் பாம்பன் சுவாமிகளுக்கு அவருக்கு ஒரு காலணி தயார் பண்ணணும், இந்த சைஸில் தயார் பண்ணு, ஒரு காலணி தயார் பண்ணி ஒரு ஜோடி செருப்பு தயார் பண்ணி அவருக்கு நீ கொடுக்கணும் அப்படின்னு ஒரு செருப்பு தைக்கிற ஒரு தொழிலாளியோட கனவுல போய் முருகப்பெருமான் சொல்கிறார். அந்த தொழிலாளி கனவு கண்டு விழிச்சு எழுந்து, ஆஹா, முருகப்பெருமான் நமக்கு உத்தரவு கொடுத்திருக்காரே, அந்த பாம்பன் சுவாமிகள் அப்படிங்கிற அன்பர் நமது தெருவழியாக செல்வாராமே, அதனால் நமக்கு காலையில் அவருக்கு ஜோடி காலணி தயார் பண்ணி நம்ம வாசல்ல காத்திருந்து அவருக்கு கொடுக்கணும் அப்படின்னு அந்த தொழிலாளி அதிகாலை சீக்கிரமே எழுந்து ஒரு ஜோடி காலணிகளை தயார் பண்ணுறார். தயார் பண்ணி முடிச்சுட்டு அந்த செருப்பை வாசல்ல வச்சு காத்துட்ருக்கார். பாம்பன் சுவாமிகளுடைய அடையாளத்தையும் முருகப்பெருமான் சொல்லியிருக்கார். இந்த அடையாளத்தோடு வருவாரேன்னு தெருவையே பார்த்து கொண்டிருக்கிறார். பாம்பன் சுவாமிகள் வந்து கொண்டிருக்கிறார். அவரை பார்த்த உடனே இந்த செருப்பு தைக்கிற தொழிலாளி அவரை பார்த்து வணங்கி அழைக்கிறார். ஐயா வாங்கய்யா அப்படின்னு அழைக்கிறார். பாம்பன் சுவாமிகள் வருகிறார். இந்த காலணி எடுத்து வைக்கிறார். ஐயா இதை போட்டுக்குங்க அப்படிங்கிறார். என்னப்பா அது எனக்கு செருப்பு கொடுத்துருக்க? பாம்பன் சுவாமிகள் கேட்கிறார். நேற்று முருகப்பெருமான் தானே கோரிக்கை வச்சார், ஒரு செருப்பு இருந்தால் இந்த துன்பம் எனக்கு வந்திருக்காதேன்னு சொன்னார் இல்லையா? சொன்ன உடனே அவர் சொல்கிறாராம், இல்லையா, முருகப்பெருமான் என் கனவுல வந்து உங்களுக்கு ஒரு ஜோடி காலணிகளை தயார் பண்ண சொல்லி சொன்னார். இன்றைக்கு காலையில் எழுந்து நான் தயார் பண்ணி வச்சுருக்கேன், நீங்கள் இந்த பகுதியாக வருவீங்கன்னு உங்கள் அடையாளத்தை முருகப்பெருமான் எனக்கு சொல்லியிருக்கார், உங்களுக்காக நான் காத்திருந்தேன்னு சொன்ன உடனே முருகப்பெருமானுடைய கருணையை எண்ணி ஆச்சரியப்படுகிறார் பாம்பன் சுவாமிகள். இதனால தான் பாம்பன் சுவாமிகளுக்கு இருந்த பக்தி நமக்கும் இருந்தது அப்படின்னா நாமளும் என்ன கேட்டாலும் முருகப்பெருமான் கொடுப்பார். பாம்பன் சுவாமிகள் வேறு, நாம் வேறு அல்ல. முருகப்பெருமானை பொறுத்தவர்கள் எல்லோரும் பக்தர்கள், அதுதான் முக்கியம். நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.